வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சுவாரஸ்யமான அப்டேட் ஒன்று வாங்க என்னன்னு பார்க்கலாம். பிரபல நடிகர் பவர் ஸ்டார் சீனிவாசன் ஒரு காலத்தில் இவருக்கென்று ஒரு ரசிகர் கூட்டமே இருந்தது. இவரை ரோல் செய்தவர்கள் இவரை ரசிக்கவும் செய்தார்கள். மருத்துவரான இவருக்கு நடிப்பில் ஆர்வம் ஏற்பட்டு நடிக்கவும் ஆரம்பித்தார். இந்த நிலையில சமீபத்தில் இவருக்கு உடல் நலக்குறைவு ஏற்பட்டிருக்கின்றது. மனிதனாக பிறந்த அனைவருக்கும் வரக்கூடிய விஷயம் என்றாலும் கூட இவர் தற்போது கிண்டி அரசு மருத்துவமனை அதிர்ச்சியடைய வைத்துள்ளது. ஏனென்றால் இவ்வளவு பெரிய நடிகர் அவர் ஏன் அரசு மருத்துவமனையில் மருத்துவம் பார்க்க வேண்டும் என்ற சந்தேகத்தையும் ஏற்படுத்தி இருக்கிறது. அவருக்கு சில நாட்களாகவே சிறுநீரக கோளாறு ஏற்பட்டிருக்கிறது. சினிமாவில் ஆரம்பத்தில் அறிமுகமான இவர் தன் பெயரை பவர் ஸ்டார் என்று மாற்றிக்கொண்டார். தமிழ்ல கண்ணா லட்டு தின்ன ஆசையா உள்ளிட்ட படங்களை நடித்து இங்குள்ள ரசிகர்கள் மத்தியில் பிரபலமானார். இவர் நடிகர் மட்டுமின்றி தயாரிப்பாளராகவும் இயக்குநராகவும் பல படங்கள்ல பணியாற்றி இருக்கிறார். இந்த நிலையில தற்போது இவருக்கு உடல்நல பாதிப்பு ஏற்பட்டதை தொடர்ந்து அவரை பலர் பேட்டி கண்டு வருகின்றனர். அப்படி சமீபத்தில் அவர் கொடுத்த பேட்டியில தனக்கு துரோகம் செய்து விட்டார்கள் என்று கூறியுள்ளார். யாரை அவர் குறிப்பிடுகிறார் என்பதுதான் குழப்பமாக இருக்கிறது. மேலும் இவரை பண விஷயத்தில் நிச்சயம் யாரோ ஏமாற்றி விட்டார்கள், அதனால தான் அவருக்கு இந்த நிலைமை ஏற்பட்டிருக்கிறது என்றும் கூறி வருகிறார்கள். மேலும் பலர் எப்படி இருந்த மனுஷன் என்று கவலையோடு கமெண்ட் செய்தும் வருகின்றனர். சோ இது பற்றி உங்களுடைய கருத்தை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.